என்ன மக்களே, எல்லாம் வாங்கியாச்சுல? வாங்க வேண்டியதெல்லாம் வேறு எதுவும் வாங்க வேண்டியது இல்லைல்ல? வேறு நேரம் ஆகிடும். எது வந்தாலும் இப்பயே சொல்லிடுங்க, பஸ் வரதுக்குள்ளே போயிடுவோம். ஆ வாங்கியாச்சுக்கா. நீங்கள் எல்லாம் வாங்கிட்டியலா? நானும் வாங்கிட்டேன் மக்களே. எட்டி வசந்தி, பிரேமா, நீங்கள் வாங்கிட்டியலா? எனக்கு ரொம்பலாம் இல்லைக்கா, இப்போ தான் கிறிஸ்மஸ்க்கு எடுத்தோம்ல, அதனால் நான் ரொம்பலாம் எதுவும் எடுக்கல. ஒரே ஒரு சீலையும் என் வீட்டுக்காரவைகளுக்கு ஒரு ஷர்ட்டும் எடுத்தேன், அவ்வளோதான்க்கா. எட்டி பிரேமா, சீலை எடுத்தேன்னியே, உன் கையில் பேக்கையே காணும். நாங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு கட்டை போய் பிடிச்சிட்டு நிற்கோம், நீ சும்மா நிற்கியே. எங்கே கடையிலே விட்டுட்டு வந்துட்டியோ? அட இல்லைக்கா, ஒரு சீலையும் ஒரு ஷர்ட்டும் தானே, அது ஒன்றும் ரொம்ப இடம் பிடிக்கல பார்த்துக்கிடுங்க. எனக்கு கட்டை பையெல்லாம் அதனால் கொடுக்கல. நம்ம வசந்தி அக்கா பேக்கில் கொஞ்சம் இடம் கிடந்தது, அதனால அவங்க பேக்கில் தள்ளி விட்டுட்டேன். யார் நம்ம வசந்தி அக்காவா வாங்கிட்டாங்க? அவங்க யார் வெயிட்டையும் சுமக்க மாட்டாங்களே. அவங்க வேணால் யார் தலையிலையாவது கட்டுவாங்க. அவங்க எப்படி உன்கிட்ட இந்த சீலையும் ஷர்ட்டையும் வாங்கி அவங்க பேக்கில் வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. இது ஏன்டி அப்படி சொல்லியா? நான் எப்படி என் வெயிட் எல்லாத்தையும் எல்லா தலையிலையும் கட்டியிருக்கேன்? நான் யார்கிட்ட வந்து எந்த வெயிட்டையும் வாங்கியது இல்லையோ. ஒரே ஒரு சீலையும் ஷர்ட்டும் தான் அவ வச்சிருந்தா, அதனால தான் சரி இதுலேயே வெயிட்டி அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டேன். அது ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் உதவி பண்ணுறதெல்லாம் வரலாறு காணாத அதிசயமாயிட்டுல, அதான் டக்குன்னு நம்ப முடியல பார்த்துக்கிடுங்க. அதனால தான் சந்தேகமாக கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. ஏட்டி வர வர உங்களுக்கெல்லாம் வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. நான் ஏதோ போன போது நடக்கொடுக்கமாக இருந்துக்கிருக்கேன் பார்த்துக்கிடுங்க. என்னைய சும்மா சீண்டாதீங்க, அப்புறம் எனக்குள்ளே இருக்கிற சிங்கம் சீரிடும் தெரிஞ்சுக்கோங்க. எது சிங்கமா? அதான் கடையில் நிற்கும் போது ஒரு மாதிரி உருமிக்கிட்டு இருந்தியாலோ? ஏடி சும்மா இருட்டி, நானே காலையிலேருந்து ஒன்றும் திங்காமல் ஒரே பசியில் இருக்கேன். வயிறு பசிக்குன்னு போகும்போதே சொன்னோம்ல, யாரும் சாப்பிட வரல. இப்பயாவது போகும்போது சாப்பிடலான்னு பார்த்தா யாரும் சாப்பாட்டை பற்றி பேசவே மாட்டேங்கிய. ஐயா அக்கா, உங்களுக்கு பசிக்குன்னு தெரியாமல் போயிட்டேன். நீ எப்பவும் போல ஏதோ உன்னோட ஒன்று போகும்போது ஓசையில் தின்னுக்கலாம்னு நினச்சி சொல்லிடுறியாலோன்னு நினச்சிட்டேன் நான். ஏடி என்ன, நானும் போன போது அமைதியாக இருந்தால் ஆளாளுக்கு சும்மா ஏன்ட்டியா வாரியா? உண்மைக்கும் பசிக்கிட்டி. காலையிலேருந்து நான் ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்கலட்டி. எந்திரிச்ச கையோட வீட்டில் கொஞ்சம் வேலை கிடந்தது, அதை முடிச்சுட்டு இப்போ நேரம் ஓடியாரேன். பசிக்காத பின்ன? சரி கோச்சுக்கிடாதீங்க விடுங்கக்கா. நீங்கள் எப்பயும் பண்ணுறது தான் நினச்சிட்டேன் நான். உண்மைக்கும் உங்களுக்கு பசிக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல. நீங்கள் என் வீட்டுக்கு வாரவும் எப்படியும் சாப்பிட்டு எடுத்து ரெடியாகி வந்திருப்பேன்னு நான் நினச்சேன். பார்த்தா நீங்கள் காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைன்றிய. என்ன பண்ணியது? நான் பிள்ளைய வேற ஒத்தையில அவர்கிட்ட விட்டு வந்திருக்கோம்ல, அதையும் போய் பார்க்கணும். அதான் பார்க்கேன். பேசாமல் நம்ம போகும்போது வாங்கிட்டு போயிடுவோமா? ஆமாம் மக்களே, நேரமாயிட்டு தப்பா எடுத்துக்கிடாத. நம்ம போகும்போது பஸ் விட்டு இறங்கி நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க அந்த முக்கு கடையில் வாங்கிட்டு போவோம். அங்கே சாப்பாடுலாம் நல்லா இருக்கும் பார்த்துக்கோ. பிரியாணி, சிக்கன் ரைஸு எல்லாம் சூடாக நல்லா இருக்கும். போகும்போது வாங்கிட்டு போயிட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். வீட்டாண்ட எடுத்துகிட்டு வந்துருங்க எல்லாம். சரிக்கா, ஆட்டோ வாங்க போவோம். இல்லை பரட்டை, எப்பலே வந்த? ரொம்ப நேரமாக நிற்கியோ? உன்னை பற்றி தான் எனக்கு தெரியும் இல்லட்டே, அதான் நான் லேட்டாக தான் வந்தேன். நீ எப்படியும் ஒரு டைம் சொல்லிவிட்டு அதுலேருந்து அரை மணி நேரம் லேட்டாக தான் வருவேன். அதனால நானும் இன்றைக்கி அரை மணி நேரம் லேட்டாக தான் கிளம்பி வந்தேன். பார்த்தா அப்பயும் இன்னொரு 10 நிமிஷம் நீ லேட்டாக தான் வந்திருக்க. என்னதான் சொல்லியதோ தெரியல ஒன்றெல்லாம்.
இல்லை அப்படி இல்லட்டே, நான் அப்போதே கிளம்பிட்டேன். நம்ம கார்த்தி கூட வந்தான். அவனை இறக்கி விட்டுட்டு சரி பரவாயில்ல எங்கள் அக்காவை பார்த்தேனா பொங்கலுக்கு துணி எடுக்க போயிருந்தாவ, வெயிட்டு தூக்கிட்டு போக முடியல, கொஞ்சம் வீட்டில் வச்சுட்டு போலேன்னு சொன்னான். அதை வாங்கி கொண்டே வீட்டில் வச்சுட்டு வாரேன்ட்டு அதான் லேட் ஆயிட்டு. நம்ம கார்த்தியை அப்போதே இறக்கி விட்டனே, எங்கே இன்னும் வரலையோ அவன்? இல்லட்டே நான் அப்போதே வந்துட்டேன். 10 நிமிஷமாக இங்கே தான் நிற்கேன், யாரையும் காணலை. நான் மட்டும் தனியாக நிற்கேன். போகிற வரவெல்லாம் இவன் என்ன கொள்ளைக்கார மாதிரியே என்னை பார்த்துட்டு போகிறாவ. நல்ல வேலைக்கு இப்பயாவது வந்தியே. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எவனாவது போலீஸ் கீலீஸ் கூப்பிட்டு வந்திருந்தா என் கதை என்ன ஆயிருக்கும்? நாம் என்னதே இங்கே வந்து மீட் பண்ணுறோம். அழகாக ஏதாவது ஒரு டீ கடையிலையோ காஃபி ஷாப்லேயோ எங்கேனா வெளியே மீட் பண்ணியிருக்கலாம்ல. எப்போ பார்த்தாலும் இந்த பீச்சையே கட்டிட்டு அழுதிய. அப்படியா? எங்கே போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. அப்போதே அவனை இறக்கி விட்டுட்டு போனேன். நான் போயிட்டு வந்து இவ்வளோ நேரம் ஆகிட்டு வீட்டுக்கு போய் அவ்வளோத்தையும் வச்சுட்டு வாரேன். அப்போ இறக்கிட்டு போனாலும் காணலையே. ஒருவேளை நம்ம யாரையும் காணலைன்னு அவன் வீட்டுக்கு போயிருப்பானோ என்னன்னு தெரியலையேட்டே. இன்னும் ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம். வரலன்னா ஒரு ஃபோன் அடித்து பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்போம். இல்லையே அவன் வீட்டுக்கு போயிருப்பானா? இல்லை ஒரு வேளை இந்த தண்ணியை பார்த்ததும் நீச்சல் அடிக்க ஏதுன்னு உலகில் மூழ்கி போயிருப்பானோ? அப்படிலாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டான்லட்டே. அவனுக்கு நீச்சல் வேற தெரியாது. ஆனால் தண்ணியை பார்க்க குதியாக குதிப்பான். எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குல்லே. ஏழு ஏன்லே அப்படி பண்ணுத? உனக்குலாம் நல்ல யோசனையே வராதோ? அந்த மூளை படிப்புக்கு தான் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டேங்கின்னு பார்த்தா நல்ல விஷயங்களை கூட யோசிக்க மாட்டேங்கேடே. என்னதான் பண்ணியது? ஏதாவது கலட்டி மாட்டுற மாதிரி ஆப்ஷன் எதனா உன் மண்டைக்கு இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எடுத்து கொடு. நானே நல்லா சோப்பு பெனாயில் ஊற்றி கழுவி புதுசாக்கி தாரேன். தண்ணிக்குள்ளே விழுந்திருப்பான் அவளே தண்ணிக்குள்ளே. சும்மாவே எதையாவது சொல்லி ஏன் தான் இப்படி பயம் காட்டுதியோ தெரியல. அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான்டே, வருவான் இரு. வரலன்னா ஒரு ஃபோன் அடித்து பார்ப்போம். இல்லட்டே நான் அப்படி நடந்திருக்கோன்னு ஒன்றும் சொல்லார்ல. ஒரு வேளை அப்படி நடந்திருந்தா என்ன பண்ணியதுன்னு தெரியலையேன்னு தான் கேட்டேன். அதுக்கே இம்புட்டு டென்ஷன் ஆகிற? அந்த பையனுக்காவது ஏதாவது ஆகாதாவது? அவன் தான் ஊருக்கே ஆபத்து, அவனுக்கு எப்படி ஆபத்து வரும்? எலி நான் வந்துட்டேன். ஏலே உன்னை எப்போ இறக்கி விட்டேன் நான்? இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? உன்னால இங்கே இன்னவே எவ்வளோ பெரிய கலவரமாயிருக்குன்னு தெரியுமா? என்னல சொல்லிய? என்னால கலவரமா? என்ன கலவரம்? அட இன்னும் கொஞ்சம் விட்டு இருந்தா அவன் உனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டரே ரெடி பண்ணியிருப்பான்டே. கொஞ்ச நேரத்தில் அவன் என்னென்னு யோசிச்சிட்டான் தெரியுமா? நீ எங்கே தான் போன இவ்வளோ நேரம்? அவன் நீ எப்பயோ இறக்கி விட்டு போனேன்னு சொல்லுதான். அவன் இறக்கி விட்டு போனதும் ஒரு மாதிரி பசிக்கேன்னு சொல்லிட்டு இங்கே தான் பீச்சில் ஓரமாக ஒரு மீன் வாங்கி தின்னுக்கிருந்தேன். அது என்னமோ வயிற்று ஒரு மாதிரி கலக்க ஆரம்பிச்சிட்டு அதான் பாத்ரூம் எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி போய் வயிற்றை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் வாரேன். வேறு என்ன பண்ணியது? அதுக்குள்ளே என்ன கண்ணீரஞ்சலி போஸ்டர்ன்ற அளவுக்கு போயிட்டியே, அப்படி என்ன யோசிச்சாவன்?
என்ன யோசிச்சானா? கொஞ்ச நேரத்தில் அவன் இவன் தண்ணிக்குள்ளே விழுந்திருப்பானோ, ஒரு வேளை நீச்சல் தெரியாமல் முங்கியிருப்பானோ, அது இதுன்னு என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. எனக்கே வயிற்று கலக்க ஆரம்பிச்சிட்டு இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாயிட்டேன்னா என்ன பண்ணியதுன்னு உட்காந்து நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ச்சே, சரி விட்டுட்டே, ஏதோ உனக்கு என்னமோ ஏதோ நினச்சி பயந்துட்டேன். அதுக்காக இப்படி வளைச்சு வளைச்சு என்ன கேள்வி மேலே கேள்வி கேட்கிய? ஏலே, தயவு செஞ்சு உன் மூலியை கொஞ்சமாவது கண்ட்ரோலில் வையிலே. இந்த வயசுக்கு இம்புட்டு ஓவர் திங்கிங்லாம் அதிகம். நம்ம வயசுக்கெல்லாம் இன்னும் எவ்வளவோ பார்க்க வேண்டியிருக்குல்லே. இதுக்குள்ளேயே இவ்வளோ ஓவர் திங்லாம் போட்டு மண்டைக்குள்ளே வச்சுக்கிட்டேன்னா 25 வயசு வர்றதுக்குள்ளேயே உன் மண்டையில் வழுக்க விழுந்து வழுக்கியா ஏன் மொட்டையாகவே மாறிடுவேன். மொட்டை அடிக்காமலே மொட்டை வந்துடும் பார்த்துக்க. சொல்கிறத சொல்லிட்டேன், கொஞ்சமாவது கண்ட்ரோல் பண்ணலையே உன் மண்டையை. சரி விடலே, ஏதோ தோணுச்சு சொல்லிவிட்டேன். அதுக்கு ஏன் இப்படி கடந்து மூச்சு பிடிச்சி பேசிக்கிருக்கேன்? அதை விடு. நம்ம தளபதி படத்தையே போஸ்ட்போன் பண்ணிட்டாவலாம்ல, ரிலீஸ் டேட்டு கூட சொல்லலடே. ஒரே மனசு கஷ்டமாக இருக்குது. பொங்கலுக்கு அழகாக ஏதாவது ஒரு படத்துக்கு போகலாம்னு பார்த்தா இப்படி போஸ்ட்போன் பண்ணிட்டாவ. என்ன பண்ணியதோ எப்போ விடுவாங்களோ என்னன்னு தெரியல. ச்சே, ஏன்னு என்னன்னு சொல்லுத? போஸ்ட்போன் பண்ணிட்டாவளா? நான் இன்னும் டிக்கெட்டு தான் விடலையோ அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா போஸ்ட்போன் பண்ணிட்டாவன்னு சொல்லுதே. இதான் கடைசி படம், எப்படியாவது தேட்டரில் போய் பார்த்துடணும்னு நான் எவ்வளவோ கனவுல இருந்தேன். என்னல இப்படி சொல்லுத? நான் ஆமாலே, இது தெரியாதா உனக்கு? காலையிலேருந்து இதுதான் பெரிய நியூஸாக ஓடிக்கு இருக்கு. நீ என்னன்னா புதுசாக கேட்க போஸ்ட்போன் பண்ணிட்டாவலாம். தீர்ப்பு கூட இன்னும் சொல்லலை. அது வந்தால் தான் தெரியும் எப்போ படத்தை ரிலீஸ் பண்ணுவாவ என்ன ஏதுன்னு. ஒரே கஷ்டத்தில் இருக்காவ எல்லா தளபதி ரசிகர்களும். என்ன பண்ண போகிறவங்களோ தெரியல. அட என்னல இப்படி சொல்லுதிய? எனக்கு தலையே சுத்துது. என்னதான் இப்படி பண்ணுதாவுல தெரியலையே. படத்துக்கு போகலாம்னு ஆசாசியாக எவ்வளோ கனவுல இருந்தேன். இப்படி எல்லாத்துலேயும் மண்ணள்ளி கொட்டிட்டாவுல. இனிமே பொங்கல் எப்படி எனக்கு நல்லா போகும்? அட போங்களே. ஏலே, போஸ்ட்போன் தானே பண்ணியிருக்காவ, படம் வரும். அதுக்குள்ளே நீ ஏன் இப்படி ஷாக்காவுற? ஷாக்காயே பாசிங்கில் போயிடுவ போல இருக்கேலே. உட்காரு கொஞ்ச நேரம், படம் வரும். ஏலே, என்னை எப்படியாவது பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துடலே. நான் இன்னும் இந்த ஷாக்கில் இருந்தே வெளியே வரல. ஐயோ கடவுளே, நான் என் கனவெல்லாம் இப்படி மண்ணாக போயிட்டே. கடைசி படம் ஏன் தான் இப்படி தகராறாவதோ தெரியலையே. ஏலே, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுலே, படம் ரிலீஸ் ஆகும். நீ ஏன் அதுக்குள்ளே இப்படி அதிர்ச்சியாக கிடக்க? வா, பொத்தனாப்புல உன்னை வீட்டில் கொண்டு போய் விடியும். ஆமாலே வா, உன்னைய வீட்டில் விட்டுட்டு நானும் வீட்டுக்கு போகிறேன். வேற நேரமாகுது, எங்கள் அம்மா வேற என்ன வைவாங்க.
அந்த கடையில் இருந்த பையன் ஏன் நம்மள அப்படி பார்த்துட்டு இருந்தான்னு தெரியலையே. ஆனால் பார்க்குறதுக்கு அவனும் நல்லா தான் இருந்தான். இன்னைக்கு காலையிலையும் நடந்து போகும்போது பார்த்தேன். அப்பயும் அவன் மேலே இடிக்கிற மாதிரியே தான் போய்க்கிருந்தோம். அப்புறமா தான் அவன் வரதை பார்த்து விலகி போனேன். வேற மதியானம் போகும்போதும் அப்படி தான் வந்து நடந்திருக்கு. இந்த வாட்டி பார்க்காமையே போய் இடிச்சிட்டேன். ச்சே, அவன் நம்மளை பற்றி என்ன நினச்சிருப்பான்னு தெரியலையே. இந்த பொண்ணு கண்ணில் இவ்வளோ பெரிய கண்ணாடி போட்டு எப்போ பார்த்தாலும் வந்து முட்டுற மாதிரியே நடக்கே, இதுக்கு என்னதான் பிரச்சனை நினச்சிருப்பானோ அப்படின்னு நினச்சி தான் நம்மளை அப்படி பார்த்துருப்பானோ. ஒருவேளை அப்படி நினச்சிருந்தா என்ன பண்ணுறது? இருந்தாலும் நான் தான் சொல்லிட்டோம்ல, தெரியாமல் வந்து இடிச்சிட்டேன் கவனிக்கலன்னு. அதை அவன் நம்பியிருப்பானா இல்லையான்னு கூட தெரியல. என்னமோ ஒன்றும் புரிய மாட்டேக்கே. இவள்கிட்ட ஆஷாட்ட தான் அப்புறமா கால் பண்ணி இதை பற்றி சொல்லணும். அவன் என்ன சொல்லியான்னு பார்ப்போம்.
இது என்ன இங்க நின்று தனியா பேசிக்கிறத, என்னாச்சு உனக்கு?
அது ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டோமா என்ன ஏதுன்னு யோசிச்சுட்டு எனக்கு நானே பேசிக்கிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை. என்னாச்சு?
என்னாச்சா? நேரம் என்னன்னு தெரியுமா? சாப்பிட வரலையா நீ? திங்க கூப்பிடலான்னு வந்தா இங்க இனி தனியா பேசிக்கிட்டு இருந்தேன், அதான் என்னவோ ஏதோன்னு கேட்டேன். ஏன் வந்து சாப்பிடுவா?
இல்லைம்மா, எனக்கு எதுவும் இப்போ வேண்டாம். எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, பசிக்கல. காலையிலேருந்து அலைஞ்சிட்டு இருந்தோம்ல, அது ஒரு மாதிரி இருக்குது எனக்கு, ரொம்ப டயர்டாக. நான் போய் தூங்குறேன், எனக்கு இப்போ எதுவும் வேண்டாம்.
ஏட்டி ஏதாவது கொஞ்சமா தேனிட்டு பாடு. இப்படி வெறும் வயித்தோட தூங்கினா என்ன ஆகுறது உடம்பு பின்ன?
இல்லைம்மா, எனக்கு பசிக்கலை, இப்போ எனக்கு எதுவும் வேண்டாம். நான் நாளைக்கு காலையில் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் சாப்பிட்டு படுங்க.
ஏட்டி உடம்பு எதுவும் ரொம்ப முடியலையோ? மாத்திரை எதுவும் வாங்கிட்டு வருவா? எதா இருந்தாலும் சொல்லு மக்களே.
ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் எனக்கு சரியாயிடும். நீ போய் சாப்பிட்டு படு, நான் போய் படுக்கேன்.
சரி மக்களே, படுத்து ரெஸ்ட் எடு. வசந்தி, உஷா, பிரேமாலாம் வரேன்னாவே, நானும் சாப்பிட்டு எடுத்து படுக்கேன். ம்.
ஐயோ, நம்ம தனியாக நின்று பேசிக்கிட்டு இருந்ததை அம்மா கேட்டிருப்பாவளோ என்னன்னு தெரியலையே. அதை ஏன் நம்ம இப்போ அம்மாட்ட சொல்லாமல் மறைச்சோனோ எனக்கு தெரியல. ஏதோ அவங்க கேட்ட உடனே வேறு என்னத்தையோ சொல்லி சமாளிச்சிட்டேன். நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேக்கே.